வணக்கம், இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. நீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து இன்றைக்கு வந்து மும்முனை போட்டியாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆளும் திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி மூவருக்குமான போட்டியாக அது வந்து மாறி இருக்கிறது. அப்கோர்ஸ் களத்துல அஇஅதிமுக களத்துல இல்ல, அவங்க போட்டியிடல. அதே போல பாஜகவும் வந்து போட்டியிடல. இன்ன பிற கட்சிகள் அங்கே பெருவாரியாக போட்டியிடாத நிலையில இந்த மூன்று பிரதான கட்சிகளுக்கு இடையிலான போட்டியாக அது உருமாறி இருக்கிறது. இப்ப இதுல வந்து இன்னைக்கு வந்து இந்த பூனைக்குட்டி வெளியே வந்தது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. திராவிட கட்சிகளை ஒழிப்பதுதான் என்னுடைய லட்சியம், திராவிடத்தையே ஒழிப்பதுதான் என்னுடைய லட்சியம் என்று சொல்லிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் இப்ப அஇஅதிமுகவின் ஆதரவை கேட்டிருக்கிறார். அஇஅதிமுக ஆதரவை தாங்க. தேமுதிகவையும் விஜயகாந்தையும் மிக கடுமையான வசை சொற்களால் வசைபாடியவர் இன்னைக்கு தேமுதிகவினுடைய ஆதரவை கேட்கிறார். இது வந்து பூனைக்குட்டி வெளியே வந்துச்சு. அதாவது நாம எல்லாரும் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறோம், இவர்களுக்கு திராவிட இயக்கத்தை அல்லது திராவிட கட்சிகளை அல்லது திராவிடம் என்ற சித்தாந்தத்தின் மீதெல்லாம் பிரச்சனை அல்ல, இவருடைய ஒற்றை பிரச்சனை என்பது திமுக. திமுக அப்படிங்க அப்ப தப்பு இல்ல, திமுக தான் என்னுடைய எதிர்ப்பு அப்படின்னு திரு சீமான் அவர்கள் முடிவு பண்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, தப்பு இல்ல. ஆனா அதுதான் அவருடைய பிரச்சனை என்று முடிவு செய்து விட்டால் நீங்க அதுக்கு இவ்வளவு சுத்தி இருக்க வேண்டாம்ல, எப்படி இப்படி சுத்தி இப்படி சுத்தி இப்படி வர வேண்டாம். இப்ப அதிமுக கேட்டீங்கன்னா ஒரே வரல சொல்லுவாங்க, அதிமுக ஒரே எதிரி, பிரதான எதிரி யாரு? திமுக. That's good. அது அவங்களுடைய பார்வை, அவங்க தெளிவா சொல்லிடுவாங்க. நீங்க விசி காட்டியோ கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்டயோ திமுக காரங்க கிட்டயோ போய் கேட்டீங்கன்னா பிரதான எதிரி யாருப்பா அப்படின்னா பாஜக. பாஜக தான் பிரதான எதிரி. பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் தான் அந்த கட்சிகள் எல்லாம் ஓரணியில் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் இல்லையா? அப்ப காங்கிரசினுடைய பிரதான எதிரி பாஜக, பாஜகவுடைய பிரதான எதிரி காங்கிரஸ். அதனால அவங்க முரண்பாடுகள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் கூட்டணியில் இருக்கிறார்கள். இதை மாதிரி திரு சீமான் அவர்கள் முதலே சொல்லியிருக்கலாம், யாரும் போய் கழுத்துல கத்தி வைக்க போறதில்லை, நீங்க எப்படி சொல்லலாம் அதிமுகவோட ஏன் கூட்டணி சேரலாம்னு சொல்லலாம். இப்ப இதுக்கு பேர் கூட்டணியா இல்லையா? நான் யாரோடும் கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லி வந்த திரு சீமான் அவர்கள் இன்னைக்கு வந்து அஇஅதிமுக நடத்திய அந்த உண்ணாவிரத போராட்டத்துல கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை கண்டித்து அஇஅதிமுக ஒரு பிரதான எதிர்கட்சியாக அதனுடைய ஜனநாயக கடமையை ஆற்றியது. வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அவங்க உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, வெல் அண்ட் குட். இதுல போய் இவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. இப்ப என்னோட கேள்வி, நீங்க தனியா ஒரு போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் நடத்திருக்கலாம், இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் பண்ணதில்லை பெருசா. அவங்க போய் அதிமுக ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன் சார் ஆதரவு கொடுக்க கூடாதா? ஒரு ஆட்சி கட்சியை எதிர்த்து ஒரு பிரதான எதிர்கட்சி போராட்டம் நடத்துகிறது. நாம் தமிழர் கட்சியும் எதிர்வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, சட்டப்பேரவையில் அவர்களுக்கு இடமில்லை என்றாலும் கூட ஆட்சி கட்சியை விமர்சிக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சியாக அவங்க வந்து அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க கூடாதுன்னா தாராளம் கொடுக்கலாம், தப்பு இல்லை. எப்ப கொடுத்துருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் விஷயமே வருது. நீங்க அஇஅதிமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, 13 பேர் துள்ள துடிக்க சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அதை எதிர்த்து கடுமையான போராட்டங்களை நடத்தினார்கள். அன்னைக்கு நீங்க அந்த போராட்டங்களுக்கு போய் ஆதரவு கொடுத்தீர்களா? இல்ல. மாறாக என்ன சொன்னீங்க? ஐயா எடப்பாடி பழனிசாமி நான் டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னதை பற்றி செய்தியாளர்கள் கேட்கிறார்கள். ஐயாவை பத்தி அது நம்ம ஐயா வந்து அப்படி சொல்லுவார்னு நான் நினைக்கல, ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சொன்னீங்களா இல்லையா? அதாவது தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு காவல்துறை நடத்திய துப்பாக்கிச்சூடு. நீங்க நல்ல முரணை புடிங்க. எனக்கு ஏன் எனக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னா, போலீஸ் துப்பாக்கிச்சூடு நடத்துது, அது போலீஸ் துறைக்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய முதலமைச்சருக்கு தெரியாதுன்னு அவர் சொல்றாரு. அது உண்மைதான்னு நான் நம்புறேன்னு திரு சீமான் சொல்றாரு, சர்டிபிகேட் கொடுத்தாரு. ஆனா ஒரு சமூக விரோதி கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்துறான், அது வந்து முதலமைச்சருக்கு தெரியணுமா? எஸ், எல்லா தவறுகளும் காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து கட்டுப்படுத்தணும், அவர் பொறுப்பு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எவ்வளவுதான் காவல்துறையை போட்டாலும், எவ்வளவுதான் வந்து யார் முதலமைச்சர் ஆனாலும் எங்கேயோ ஒரு நாள் குற்றவாளி என்ன செய்வான், ஏதோ ஒரு குற்றத்தை செய்வான்ல. அந்த குற்றங்களே முதலமைச்சருக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நீங்கள் முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை, அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்துச்சு, அது அவருக்கு தெரியாதுன்னு சொன்னதை இவர் நம்புறாரு, ஆமாங்க அப்படின்னு. அன்னைக்கு நீங்க திமுக நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்தீங்களா? இல்ல. ஏன் எடுக்கல? பதில் கிடையாது. இப்ப நீட்டு மரணங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் அனிதா தொடங்கி அத்தனை தங்கைகள் செத்து மாண்டு மடித்த பொழுது அதற்கு எதிராக இதுவரைக்கும் ஏன் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கூட நீட் இங்கே திணிக்கப்படலையப்பா, நீங்க வந்த உடனே இப்படி அடமானம் வச்சுட்டீங்களே தமிழ்நாட்டு உரிமைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்திய போது இதே திரு சீமான் உள்ளிட்டவர்கள் போய் அதற்கு ஆதரவு கொடுத்தார்களா? இல்ல. அன்னைக்கு திரு சீமான் அவர்கள் என்ன பேசுவார்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவை மட்டும் திட்ட மாட்டார். இன்னும் சொல்ல போனா அதிமுகன்னு சொல்லி கூட திட்ட மாட்டார். எப்படி சொல்லுவார்னா, இந்த திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியில திராவிட கட்சிகள் பொதுமைப்படுத்துவாரு, திராவிட கட்சி திராவிட கட்சின்னு. அதான் அதிமுகன்னு தனியா திட்டிட மாட்டாரு. அதுல வந்து திராவிட கட்சின்னு சொல்லி திட்டிட்டு அதுல ஒரு 10% திட்டுவாரு, மீதி 90% திமுக திட்டுவாரு. எப்போ? திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது. திமுக ஆளுங்கட்சி ஆன பிறகு 100% திமுக திட்டிடுறது, பிரச்சனை இல்லை. இல்ல, இது என்ன நடுநிலை? இது என்ன தமிழ் தேசியம்? இதுதான் தமிழ் தேசியமா? நாங்க வேண்டாங்க. நீங்க தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர், நான் தனிப்பட்ட முறையில் பெரிதும் மதிக்கக்கூடிய ஐயா பெ மணியரசன் அவர்களிடம் போய் கேளுங்க, இதற்கு பேர் தமிழ் தேசியமான்னு. ஐயா ஏத்துப்பாரா இதை? ஐயா பேமா அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வாரா தமிழ் தேசியம் என்று? என்ன தமிழ் தேசியம் அது? அப்ப திமுக எதிர்ப்பு என்ற காரணத்திற்காக மறைந்த மா நடராஜன் அவர்களால், அதனாலதான் இன்னமும் திருமதி வி.கே. sasikala அவர்களுக்கு நன்றியுள்ளவராக திரு சீமான் அவர்கள் இருக்கிறார். நடராஜன் அவர்களால் களமிறக்கப்பட்டவர் திரு சீமான். 2009 காலகட்டத்துல இறங்கி டைரக்டா அதிமுகவுன்னு சொன்னா ஓட்டு வராது, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, திமுக காங்கிரஸை திட்டி முதல்ல பேசுங்க அப்படின்னு ஆரம்பிச்சது அது. அப்புறம் கடைசியா இலை மலர்ந்தால் ஈழம் மலருங்கிற அளவுக்கு அது வந்துச்சு. அதை நோக்கி நகர்த்திட்டு போனாங்க. அதை சீமானே ஒத்துக்கொள்கிறார், எம் நடராஜன் எவ்வளவு சப்போர்ட் பண்ணாருன்னு. சோ அந்த நன்றி உணர்ச்சியோடு அவர் இன்னை வரைக்கும் திருமதி வி.கே. sasikala அம்மையாருக்கு நன்றியோடு இருக்கிறார். அந்த நன்றி உணர்ச்சி தான் அதிமுக சார்பாக அவரை இருக்க வைக்கிறது.
இது என்ன தமிழ் தேசியம்? இது என்ன ஊழல் ஒழிப்பு? இது யாரும் கேட்க மாட்டாங்க. அப்ப நீங்க வந்து சரிங்க, நீங்க வந்து இப்ப வெளிப்படையா வந்துருங்க, வெளிப்படையா ஒரு கூட்டணி வாங்க. அதிமுக, பாஜக, நாம் தமிழர், பாமக ஒரு அணிக்கு வாங்க, தப்பு இல்லையே. திமுக அணிக்கு பிரதான எதிரி பாஜக, விசிகாவுக்கு பிரதான எதிரி பாஜக. அதனால் திமுகவின் மீது சில விமர்சனங்கள் இருந்தாலும் விசிகா திமுகவோட கூட்டணி வைக்கிறது. இடதுசாரிகளுக்கு திமுகவின் மீது ஏராளமான விமர்சனங்கள் உண்டு, காங்கிரசின் மீது ஏராளமான விமர்சனங்கள் உண்டு. ஆனால் பிரதான எதிரி, பொது எதிரி பாஜக. அந்த பாஜக மிக ஆபத்தான எதிரி. எனவே நாங்கள் எங்களுக்குள் இருக்கக்கூடிய முரண்களை நாங்க என்ன செய்யறோம், சற்றே ஒதுக்கி வைத்து விட்டு அந்த முரண்களில் சமரசம் செய்து கொண்டு நாங்க ஒரு அணியில் சேர்ந்து இருக்கணும்னு அவங்க வெளிப்படையா சொல்லிட்டாங்கல்ல. நீங்க வாங்க. ஏன் பொது எதிரி பாஜகங்கிறதுக்கு அவங்க ஒரு ரீசன் சொல்றாங்க. பாஜகவினுடைய மதவெறி, பாஜகவினுடைய மனித குலத்திற்கு எதிரான செயல்பாடுகள், பெண்களுக்கு எதிரான செயல்பாடுகள், இமாலய ஊழல்கள் இல்லையா, நாட்டை வந்து நாசக்காடாக்குறது எல்லாத்தையும் எடுத்து சொல்லி எப்பா இது இருக்கிறதுலே ஆபத்தான கட்சிப்பான்னு அவங்க சொல்றாங்க. அப்படி உங்களுக்கு திமுக மீது சொல்றதுக்கு என்ன இருக்குது? நிர்வாக குறைபாடுகள் இருக்கும், நிச்சயமா இருக்கும். ஆனா பாஜக வந்து அவனுடைய அடிப்படை கொள்கையே ஒண்ணு வச்சிருக்கான்ல, அந்த மாதிரி இங்க அப்படி எதுவும் இல்ல. அப்ப நீங்க வந்து சரி, அதை தாண்டியும் உங்களுக்கு திமுக மீது ஒரு கோபம் இருக்குன்னு வச்சுப்போம், அதுக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது தேர்தல் அரசியல்ல. நான் பாருங்க, நான் தனிப்பட்ட வன்மத்தை எத்தையும் பேசல. நீங்க நல்லா கவனிங்க, நான் தனிப்பட்ட முறையில எந்த கருத்தையும் நான் வந்து சொல்ல விரும்பல. நான் பேசுறதெல்லாம் ரொம்ப பிராக்டிக்கலான நாகரிகமான மொழியில நான் வந்து உரையாடுறேன். அப்போ உங்களுக்கு திமுகவை எதிர்ப்பதற்கு உரிமை இருக்குதுன்னா நீங்க வெளிப்படையாக ஒரு கூட்டணிக்கு வாங்க, அது வரமாட்டீங்க இல்லையா? அப்ப நான் முன்னாடி ஒரு வீடியோல சொன்னேன், உங்க எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல, Tamil Kelvi தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். என்ன சொன்னேன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு எதிரான கோபம் திமுகவுக்கு ஒட்டுமொத்தமா என்ன செய்யக்கூடாது, போய் சேர்ந்து விடக்கூடாது. அப்போ கொஞ்சம் அந்த ஓட்டை ஸ்பிளிட் பண்ணணும், பிரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல இவங்களுடைய பங்களிப்பு அன்னைக்கு யாருக்கு உதவிச்சு? அதிமுகவுக்கு உதவியது. ஏன்னா அன்னைக்கு அதிமுக ஆட்சியில இருந்துச்சு, அதிமுகவுக்கு எதிரான வாக்குகள் கொஞ்சம் யாருக்கு வந்துச்சு? திமுகவுக்கு போகக்கூடிய வாக்குகள் நாம் தமிழருக்கும் கொஞ்சம் போச்சு. ஆனா இன்னைக்கு அப்படியே தலைகீழ மாறி போச்சு. இன்னைக்கு என்ன தலைகீழ மாறி போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுக பலவீனப்பட்டு நிக்கிற நிலைமையில திமுக ஆட்சிக்கு வருது. திமுகவிற்கு எதிரான வாக்குகள் செதறுது. யாருக்கு? அதிமுகவுக்கு. மொத்தமா அதிமுகவுக்கு போக மாட்டேங்குது. அதிமுகவுக்கு, பாஜகவுக்கு, பாமகவுக்கு, நாம் தமிழருக்கு என்று சிதறுகின்ற பொழுது அது திமுகவிற்கு வலு சேர்க்கிறது. இப்போ இவங்களுடைய நோக்கம், பிரதான நோக்கமே அடிபட்டு போகுது. கட்சி ஆரம்பிச்ச நோக்கமே இதுதான், திமுகவை. அப்ப அந்த நோக்கமே அடிபட்டு போகுது. அப்ப வேற வழி இல்லை, நம்ம என்ன செஞ்சிருவோம், அதிமுகவோட சேர்ந்துருவோம்.
என்ன லாஜிக்? நான் என்னுடைய கேள்வி தப்புன்னா சரியான தரவுகளோடு நாகரிகமான துணியில பதில் சொல்லலாம், தவறு இல்லை, நான் ஏற்றுக்கொள்ள தயார். வசைபாடுவதால எந்த பலனும் இல்லை. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடுங்கிறான் வள்ளுவன். நீங்க வந்து திரு சீமான் அவர்கள் மீது கொண்ட பாசத்தினால் சில தம்பிகள் என்னை வசைபாடக்கூடும். ஆனால் உங்களுக்கு நெஞ்சுக்கு தெரியும், உங்க மனசாட்சிக்கு தெரியும். கள்ளக்குறிச்சி மரணங்களுக்காக அதிமுக நடத்திய உண்ணாவிரத்தில் ஏறி அதிமுகவிற்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அதிமுக ஆட்சியில கள்ளச்சாவு மரணங்கள் நடந்துச்சா இல்லையா? அப்ப அதிமுகவும் திமுகவும் வேறு வேறையா? அப்ப திமுகவுக்கு இதே நியாயத்தை நீங்க கடந்த காலத்தை ஏன் பொருத்தி பார்க்கல? திமுக எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது, அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது, அதிமுக ஆட்சிக்கு எதிராக திமுக நடத்திய போராட்டங்களில் ஏன் நீங்கள் கலந்து கொள்ளவில்லை? அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்கன்னா, திமுகவை அதிமுக ஒரே தராசில் தான் வைத்து பார்த்தீர்கள். திமுக அதிமுக ஒண்ணுங்கிற மாதிரிதான் வெளியில பேசுனீங்க. ஆனா இன்னைக்கு உங்கள் நிலைப்பாட்டில் மாற்றம் என்றால் உங்களுக்கு திமுகவும் அதிமுகவும் ஒன்று என்ற உங்கள் பார்வை, திரு சீமானுடைய பார்வை என்பது போலி, அது ஒரு ஏமாற்று வேலை. இப்ப இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குதுல்ல, இப்ப நீங்க இதை பேசுறீங்கல்ல, இப்ப பாஜக ஆட்சி இந்த மூன்றாவது முறையாக வந்த பிறகு நீட் தேர்வுல நடக்கிற குளறுபடியை நம்ம பாக்குறோம். பல லட்சம் ரூபாய்க்கு வினாத்தாள்கள் விற்கப்படுகிறது. வட இந்தியா முழுவதும் கொந்தளிச்சு செல்றான் நீட்டுக்கு எதிராக, பெரும் போராட்டங்கள் நீட்டுக்கு எதிராக. நீட்டுக்கு எதிராக திமுக எவ்வளவு பெரிய கையெழுத்து இயக்கத்தை நடத்திச்சு, எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்திச்சு, தமிழ்நாடு முழுக்க உண்ணாவிரத்தை நடத்துச்சுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். நீங்க அந்த உண்ணாவிரத்தை வந்து கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிச்சீங்களா? நீட்டுக்கு எதிராக நீங்க தனியா எவ்வளவு போராட்டத்தை நடத்திருப்பீங்க, உண்ணாவிரதங்கள், பெரும் போராட்டங்கள். இப்ப இந்த பாஜக அரசை கண்டிச்சு எத்தனை போராட்டம் பண்ணிட்டீங்க? இல்ல. ரயில்வே துறை சீரழிந்து சின்ன, டெய்லி ரயில் விபத்துக்கள், டெய்லி மிடில் பர்த்ல படுத்திருந்தவர் அருந்து கீழே விழுந்து இறந்து போறாருங்கிற செய்தியை பாக்குறோம். கேட்டா ரயில்வே துறை அவர் கொக்கிய தனியா மாட்டலேன்னு திருப்பி ஒரு விளக்கம் கொடுத்து சமாளிக்கிறாங்க. டெய்லி ரயில் விபத்துக்கள், ரயில்வே துறையில் ஊழல் மலிந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இதற்கு எதிராக எத்தனை போராட்டங்களை நடத்தி இருக்குது சொல்லுங்க. பீகார்ல பாலம், அடுத்தடுத்து பாலங்கள் உடைந்து விழுகிறது பாஜக ஆட்சி. அப்ப அது பீகார் பிரச்சனை, ரைட், ஓகே விட்டுருங்க, பீகார் பிரச்சனையை வச்சுப்போம். நீட்டில் நம்மளும் பாதிக்கப்படுறோம்ல, பேசியிருக்கணும்ல. அப்போ அடல் சேது பாலம்னு உனக்கு கட்டுறாரு நம்முடைய தலைமை அமைச்சர் விஸ்வ குரு. கெட்டி சில மாதங்கள்ல பாலம் பாலமா புழக்குது. இமாலய ஊழல். 5G ஏலம் விட்டுருக்காங்க. இப்ப 2G ஊழல், 2G ஊழல் நானுங்க 5G ஏலம் விட்டுருக்காங்க. அடிமாட்டு விலைக்கு 5G அலைக்கற்றைகள் விற்கப்பட்டிருக்கிறது. இமாலய ஊழல். நாம் தமிழர் கட்சி இதை பற்றி பேசியிருக்கிறதா? இப்ப இந்த 5G அலைக்கற்றை ஏலம் விடப்பட்டதுல தமிழனுக்கு பாதிப்பு இல்லையா? தமிழ்நாட்டுக்கும் தமிழனுக்கும் எந்த நட்டமும் ஏற்படலையா? இதனால என்னது? அப்போ உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு பொது நோக்கம் இருக்கிறது. அந்த பொது நோக்கம் வந்து என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து என்ன வேணாலும் இருக்கட்டும், நான் வந்து திமுக என்ன செய்வேன், எதிர்ப்பேன், திமுக விமர்சிப்பேன். இது மட்டும் தான் உங்களுடைய பொது நோக்கமாக இருக்கிறது. அந்த பொது நோக்கத்திலிருந்து நீங்க என்ன செய்றீங்க? இது அறம்தானா அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து உங்க முடிவு போடுறேன். ஈழ விவகாரத்தில் அதிமுக நிலைப்பாடு என்ன இல்லையா? மேதகுவை அதிமுக ஆதரிக்கிறதா, ஏற்றுக்கொள்கிறதா? இல்ல இல்ல. அப்போ மேதகுவை பற்றி அதிமுக நிலைப்பாடு கடந்த காலங்களில் எவ்வளவு மனதிற்கு வலியையும் வேதனையும் தரக்கூடிய வார்த்தைகளை, கருத்துக்களை மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மேதகுவை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப எல்லா இடங்களிலும் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்கு முற்றிலும் முரணான கொள்கைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு திராவிட கட்சி தான் எது? அதிமுக இல்லையா? நான் என்னுடைய கேள்வி ஒன்றுதான், நீங்கள் திராவிட கட்சிகள் அனைத்தையும் ஒழிக்க வேண்டும் என்று நம்பித்தான் உங்களை திராவிடம் என்ற சித்தாந்தத்திற்கு எதிராக அல்லது திராவிட கட்சிகளுக்கு எதிரான மனநிலையில் இருந்த இளைஞர்கள், தமிழ்நாட்டில் இருந்த இளைஞர்கள், உலகம் முழுவதும் இருந்த சர்வதேச சமூகம், புலம்பெயர் சமூகம், தொப்புள் கொடி உறவுகள், ஈழத்தமிழர்கள் எல்லோரும் ஏன் உங்களை ஆதரித்தார்கள் அப்படின்னா, திமுக அதிமுக இந்த இரண்டின் மீதும் அவர்களுக்கு கோபம் இருந்துச்சு, இந்த இரண்டின் மீதும் அவர்களுக்கு வருத்தம் இருந்துச்சு, இந்த இரண்டின் மீதும் அவர்களுக்கு என்ன இருந்துச்சு, ஒரு வெறுப்பு இருந்துச்சு. அப்ப இந்த இரண்டிற்கும் எதிராக நீங்கள் வருகிறீர்கள் என்றுதான் உங்களை ஆதரித்தார்கள். ஆனா நீங்க அதிமுக சமரசம் செய்வீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய நோக்கம் வந்து தவறானது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள், நிச்சயம் புரிந்து கொள்வார்கள். ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க, கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. இது ஒரு பல நாள் நான் சொல்லிட்டு வரேன், அதை நோக்கி தான் இது வந்து இட்டு செல்கிறது, நகர்கிறது. அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி களத்துல இருக்குது. பாமக பத்தி நான் பேச மாட்டேன்ட்டீங்க. ஏன்? ஏன்னால் பாமகவை பற்றி பேசினால் அங்கே ஒருவேளை பாமகவுக்கு ஹார்ட்கோரா பாமகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் பாமகவுக்கு வாக்களித்து விடுவார்கள். கொஞ்சம் பாமகவுக்கு ஓட்டு போடலாமா அல்லது இந்த பக்கம் வரலாமான்னு நினைக்கிற இளைஞர்கள், அப்போ வாக்கு அரசியலுக்காக நீங்க என்ன சொன்னீங்க? வாக்கு அரசியலுக்காக நான் வரவில்லை, இது மற்றும் ஒரு கட்சி அல்ல, ஒரு மாற்று அரசியல் புரட்சி என்று சொன்னீர்கள். மாற்று அரசியல் புரட்சி என்பது அதிமுக மேடையில் சென்று அதிமுகவை ஆதரிப்பதா? மாற்று அரசியல் புரட்சி என்பது என்ன சொல்லுது, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவை விமர்சிக்க மாட்டேன் என்று சொல்லுவதா? நல்லாச்சு. ஈழ விவகாரத்தில் காங்கிரசின் நிலைப்பாட்டிற்கும் பாஜகவிற்கு நிலைப்பாட்டிற்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? காங்கிரஸை விட பாஜகவின் நிலைப்பாடு மிக மிக ஆபத்தானது ஈழ விவகாரத்தில். ஆமா தானே? அப்போ நீங்க வந்து அந்த பாஜக இருக்கக்கூடிய பாமக, சிஏஏவை ஆதரித்து வாக்களித்த பாமக, அதிமுக, இவர்கள் வாக்கில்லை என்றால் சிஏஏ நிறைவேறியிருக்காது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பெரும் போராட்டத்தை நடத்திருக்க வேண்டிய தேவை இருந்திருக்காது.
இதெல்லாம் நீங்க விக்கிரவாண்டியில பேச மாட்டீங்க. ஒருவேளை திமுக ஆதரிச்சிருந்துச்சுன்னா ஆதரிக்க கூட வேண்டாம், எதிர்க்காம வெளிநடப்பு செஞ்சிருந்தா கூட நீங்க விக்கிரவாண்டியில அதை பேசுவீங்க. அப்போ இந்த கட்சிகள் என்ன தவறு செய்தாலும் நான் பேச மாட்டேன், திமுகவின் தவறுகளை மட்டும் சுட்டிக்காட்டுவேன் அல்லது திமுகவின் மீதான விமர்சனங்களை மட்டும் நான் சுட்டிக்காட்டுவேன் என்று நீங்கள் வருகின்ற பொழுது உங்களுடைய நோக்கம் என்பது தமிழ் தேசியம் அல்ல, உங்களுடைய நோக்கம் என்பது திராவிட எதிர்ப்பல்ல, உங்களுடைய நோக்கம் என்பது வெறும் திமுக எதிர்ப்பு. நீங்கள் வெறும் திமுக எதிர்ப்பை மட்டும் மையமாக வைத்து இயங்கக்கூடிய அதிமுகவிற்கும் உங்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அதிமுகவில் இருப்பவர்களுக்கு உங்களை போல பேச்சாற்றல் இல்லை, உங்களிடம் அந்த பேச்சாற்றல் இருக்கிறது, நீங்கள் அதை வைத்து என்ன செஞ்சிருங்க. அதிமுகவில் இருப்பவர்களிடம் உங்களை மாதிரி பெரிய பேச்சாற்றல் இல்லை, உங்களிடம் அந்த பேச்சாற்றல் இருக்கிறது, நீங்கள் அதை வைத்து ஒரு பெரும் இளைஞர் சமூகத்தை மடைமாற்றுகிறீர்கள், திசை திருப்பி கொண்டிருக்கிறீர்கள். காலம் நிச்சயமாக ஒரு நாள் புரிந்து கொள்ளும் அடுத்த சமூகம், அடுத்த தலைமுறை என்பதை மட்டும் சொல்லி, நீங்கள் திருப்பி நிறைவா ஒண்ணு சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சிடறேன். திமுக தான் உங்களுடைய பொது எதிரி, பிரதான எதிரி என்று நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். அப்ப அதிமுக உள்ளிட்டவர்கள் மீது உங்களுக்கு பெரிய வருத்தமோ கோபமோ இல்லை, எதிரி இல்லை அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. அப்படி சொல்லுகின்ற பொழுது நீங்கள் வெளிப்படையாகவே அஇஅதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம், ரகசிய கூட்டணி தேவையில்லை. இப்போ வச்சிருக்கிறது ரகசிய கூட்டணி. ரகசிய கூட்டணினா நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களை வந்து ஆதரிக்கிறேன்னு போய் பார்த்து ஆதரவு தெரிவிச்சது. அப்புறம் நீங்க ஒரு பெரிய, அது எனக்கு புரியல, விருதுநகரில் நிறுத்தப்பட்ட நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை கொச்சைப்படுத்துற மாதிரி இல்லையா? அவங்களுக்கு தான் இதெல்லாம் கோவம் வரும் நியாயமா. தம்பி விஜயபிரபாகரன் அங்க ஜெயிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னா எனக்கு ஜெயிக்க வச்சிருக்கலாம் எனக்கு புரியல. சரிப்பா, இந்த வாட்டி நீயே ஜெயிச்சுக்க, இந்த ஒரு 500 ஓட்டு உனக்கு, இந்த இந்த அதுல இருந்து ஒரு 500 ஓட்டை தூக்கி போடுங்க, இதுல இருந்து ஒரு 1000 ஓட்டை தூக்கி போடுங்கன்னு போடுற விஷயமா இது? ஓட்டு எண்ணுவாங்க, எண்ணி காட்டி இருக்கிறாங்க இல்லையா? சரி, நான் என்ன கேட்கிறேன், ஒருவேளை அதுல ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்கன்னு வச்சுங்க, ஒருவேளை ஒரு கோல்மால் பண்ணிருக்காங்கன்னு வைங்க, அப்படி பண்ணா கூட அதை பாஜக தானே பண்ண முடியும். ஏன்னா அவங்க கையில வேணா எல்லாம் இருந்துச்சு. எனக்கு எந்த லாஜிக்னே புரியல. இவர் ஜெயிச்சவர் விட்டு கொடுக்கணுங்கிறீங்களா? ஜெயிச்சவர் வந்து சரிப்பா நான் தான் ஜெயிச்சேன், இருந்தாலும் நீ போய் உட்காந்து அந்த சேர்ல அப்படி அப்படி கொடுப்பானுமா? நீங்க நாளைக்கு ஒரு வாரத்துக்கு கேட்கறேன், நீங்க ஜெயிச்சிட்டீங்க விட்டு கொடுத்துட்டு அப்படி போவீங்களா? நீங்க இருந்துட்டு கொஞ்ச நாளைக்கு. சரி, அப்படி தம்பி விஜயபிரபாகரன் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கம் உள்ளபடியே உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், நீங்க உங்க விருதுநகர் தொகுதியில மட்டும் உங்க என்ன செஞ்சிருக்கலாம், நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரை நிறுத்தாமல் நாம் தமிழர் கட்சி விஜயகாந்த் அவர்களின் மீது கொண்ட பேரன்பால், நீங்க விஜயகாந்த கழுவி ஊத்திருக்கீங்க, அது வேற விட்டுருங்க, இருந்தாலும் ஓட்டுக்காக நீங்க தான் மாத்தி மாத்தி பேசுவீங்களா? முதல்ல திராவிடத்தை பேசுனீங்க, பெரியார பேசுனீங்க, அப்புறம் அதே பெரியார திட்டினீங்க, அதே திராவிடத்தை திட்டினீங்க, கொளத்தூர் மணியோடு மேடையில் இருந்தீர்கள், பின் கொளத்தூர் மணியை திட்டினீர்கள், கூராமகிருஷ்ணன் தோழர் வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்த மேடைகள் ஏராளம், அதன் பிறகு அவர்களோடு முரண்பட்டீர்கள் இல்லையா? அதிமுக வந்து நடராஜன் அவர்களால் வந்து களமிறக்கப்பட்டு நீங்க 2009 வந்து எல்லா இடங்களுக்குமே பரப்புரை செய்தீர்கள். அதன் பிறகு என்ன இது பண்ணீங்கன்னு தெரியும் இல்லையா? விஜய கடுமையா பேசுனீங்க. விஜய்க்கு என் கொள்கை என்ன, விஜய் கொள்கை என்ன அப்படின்னு கேட்டீங்க. அதன் பிறகு அதே விஜயை நீங்க என்ன செஞ்சீங்க? என் தம்பி வரட்ட நாங்க சேருவோம் அப்படின்னீங்க. கமலஹாசனை கடுமையா திட்டினீங்க. கமலஹாசன் கட்சி ஆரம்பித்த பிறகு வீட்டிற்கு நேரில் போய் வாழ்த்து தெரிவித்தீர்கள். எங்க ஊருக்காரர் தான், நான் வாழ்த்துறேன் நீங்க இல்லையா? இப்படி எல்லா இடத்துலயும் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? முரண்பாடுகள் தான். யாரெல்லாம் நீங்க ஆதரிச்சீங்களோ பின்னாடி அவங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்கீங்க? திட்டிருக்கீங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். அந்த அடிப்படையில் விஜயகாந்த கடுமையா திட்டினீங்க. இப்ப விஜயகாந்த் மீது திடீர் பாசத்தை பொழியறீங்க, இருக்கட்டும். உள்ளபடியே விஜயகாந்த் அவர்கள் மீது உங்களுக்கு அவ்வளவு பாசம் இருக்குதுன்னா, விஜயகாந்தினுடைய மகன் அருமை தம்பி விஜயபிரபாகரன் வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? விருதுநகர் தொகுதியில் உங்க வேட்பாளர் நிறுத்தாம நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவு விஜயபிரபாகரனுக்கு சொல்லியிருக்கலாமே. என்ன அப்ப இவரும் தாம் போட்டியாளர் இறக்குவாரு, அவங்களும் கணிசமான வாக்குகளை பெறுவார்கள். ஆனா வெற்றி பெற்ற காங்கிரஸ்காரர் வந்து பரவாயில்ல விஜயபிரபாகரன் நீங்க உட்கார்ந்துட்டு போகணும்னு சொல்லணுமா? இதெல்லாம் என்ன பேச்சு? வாக்கு அரசியலுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் இதுபோல் பேச தொடங்கி விட்டார் அப்படிங்கறதான் வருத்தமாக இருக்கிறது. நல்லது, எதுவாக இருந்தாலும் காலம் எல்லாவற்றையும் வந்து எல்லார் முன்னாடியும் கரெக்டா படம் பிடித்து காட்டும், காலம் அதை உணர்த்தும் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.